மகர ராசி என்பர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் உண்டாகக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழு வரைக்குமே முப்பது நாட்களில் நடக்கக்கூடிய கிரக இணைவு, சூரியனும் பிளஸ் புதனும் உங்களுடைய ஏழாம் பாவத்துல கடகத்தில் இந்த நிகழ்வு நடக்க போகுது. உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய அஷ்டமாதிபதியும் உங்களுடைய ஆறாம் அதிபதியும் உங்களுடைய ஏழாம் பாவத்துல நிற்கக்கூடிய இந்த தருணம், அவர்களது பார்வை விழக்கூடிய உங்களுடைய ராசி, இதனால நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி என்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்கினதிலிருந்தே நிறைய மன உளைச்சலும் இனம் புரியாத தடைகளும், எதுல எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ சம்பாரிச்சாலும் கடைசியில பார்த்தா மிச்சம் வைக்க முடியல. மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு விதத்துல கடனை வாங்குற மாதிரியான ஒரு நிலைமை, கடனுடைய தேவைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை, அர்ஜென்ட்டுக்கு ஒரு நீங்க ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் ரீதியோ ஒரு சீட்டோ ஒரு ஃபண்டோ ஏதோ ஒன்று போட்டாலும் அது கூட கரெக்டான நேரத்தில் எடுக்க முடியல, மீறி எடுத்தாலும் நஷ்டப்பட்டு தள்ளுபடியாகி எடுக்கிற நிலைமை, லோனே கேட்டாலும் கிடைக்க முடியாத, உங்களுடைய பிரச்சனையை சரி பண்ண முடியாத அளவுக்கு எல்லாத்துலயும் ஒரு பிரேக் இருக்கிற மாதிரியே உங்களுக்குள்ள ஒரு நுழை ஒரு நிலை கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருந்திருக்கும். அப்போ இந்த நிலைகளில் இருந்து மீண்டு வெளியில வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்குண்டான வழியும் பிறக்குமா, நமக்கு ஒரு நல்ல நேரம் அமையுமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த எதிர்பார்ப்பிற்குரிய ஒரு காலம்தான் இப்போ இந்த நேரம். எப்படின்னா, ஒரு புறம் உங்களுக்கு வந்து மூன்றாம் பாவத்துல சனி நிற்கிறார். மூன்றாம் இடத்துல சனி நின்னாலே அதை விட ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இல்லை. வெற்றிக்குரிய இடத்துல சனி பகவான் நிற்க எதையும் ஜெயிக்கக்கூடிய நிலையை உருவாக்கிடுவார். டாப் லெவல்ல உங்க முயற்சியால எதையும் சக்சஸ்ஃபுல் ஆக்கி உயர்தர வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான பாதையை வழிவகுக்கக்கூடிய வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைக்குரிய ஒரு காலம் தான் இது. அப்போ அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு யோகங்கள் அமையும் பொழுது வாழ்க்கையில பெரிய லெவல்ல டேர்னிங் திருப்பங்கள் அமையும். அந்த திருப்பங்கள் இந்த சூரியனும் பிளஸ் புதனும் இணைந்து ஆதித்ய யோகத்துல உருவாக்குது. அந்த ஆதித்ய யோகம் உருவாக்கும் பொழுதே பாக்யாதிபதி ஏழாம் பாவத்துல நிற்கும் பொழுது ஃபர்ஸ்ட் திருமண வாழ்க்கை அருமையான வாழ்க்கை அமையும். நீங்க நினைச்சதை விட ஒரு மேலான ஒரு லைஃப் ஸ்டைல் அமையும். ரொம்ப நாளா எடுத்த முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது, என்னன்னே தெரியல, எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் திருமணம் கைகூடி வரமாட்டேங்குதே அப்படின்ற குழப்பத்துல இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும்.
ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு, மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கான்னு நினைச்சீங்கன்னா இது ஏழாம் இடத்துல தான் இது நடக்குது. அப்ப ஏழாம் பாவம் பலம் பெறுது. அந்த ஏழாம் இடத்துல இந்த பலம் பெறும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை துணைவியினால உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். தான் கட்ட கணவரால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், ஒரு இயல்பு நிலைக்கு வந்துருவீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு கால அமைவுகள் இந்த நேரத்துல அதற்குரிய சுழற்சி உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏழாம் பாவம்ன்றது என்ன, பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியிலையும் சரி, லைஃப் ரீதியிலையும் சரி, அதுலையும் தாண்டி உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் இந்த இடம் பலம் பெறும். இதன் ரீதியில இத்தனை நாளா இருந்த பிரச்சனைகள் சுமூகமா நீங்கி ஒரு நல்ல ரூட்டுக்கு வந்துருவீங்க. ஆல்ரெடி நான் பார்ட்னர்ஷிப்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியில செய்யலாம்னு நினைக்கிறேன், அதற்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம செய்யலாமா வேண்டாமா நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இந்த இடத்துல கிடைக்கும். மேற்கொண்டு ஆல்ரெடி தனியா இருக்கு, ஒரு ரெண்டு பார்ட்னர்ஷிப் சேர்த்திக்கலாமா நினைச்சீங்கன்னா அதற்குரிய வழி இந்த இடத்துல உங்களுக்கு பலம் பெறும். அடுத்தது பாத்தீங்கன்னா திருமணம் ஆகியும் டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அமையுமானா கண்டிப்பா அமையும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய மகர ராசிக்கு பதினோராம் வீட்டிலே பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீடு அது. அந்த செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் பகவானும் கிட்டத்தட்ட இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சிம்மத்தை கடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த இடத்துல பனிரெண்டாம் பாவத்துல குரு பார்வை டைரக்டா விழுது. அப்போ பனிரெண்டாம் பாவத்துல குரு பார்வை மட்டும் விழுதான்னு பாத்தீங்கன்னா இங்க சனி பார்வையும் விழுது. அப்போ இரு கிரக பார்வையும் பன்னிரெண்டாம் பாவத்துல விழும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், அதற்குரிய வழிகள் பிறக்கும். அப்போ கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, இப்போ உங்களுக்கு அதற்குரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலை உண்டாகிடும். இதை அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா திருமணமாகி புத்திரபாகியம் இல்லை, அதற்குரிய வழி என்னன்னே தெரியல, ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கு, மிஸ் ஆகுது, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஏன் எனக்கு இப்படி தடையாகுதுன்னு தெரியலன்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய அருமையான காலமைவு இப்ப அது உங்களுக்கு கைகூடி வரும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை இல்லைன்னா புதன் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டவர், அது ரொம்ப நாளா பிரச்சனையா இருக்கு. அப்புறம் அப்புறம் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா இதை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அழகா உங்களுக்கு அது சரியாகி நீங்க நினைச்ச மாதிரி அதில் ஒரு கிளாரிட்டி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு தொழில் ரீதியில வளர்ச்சி, அந்த தொழில் ரீதியில நீங்க நடந்த அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்க தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க.
இத்தனை நாளா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத வேலையாட்களும் கிளைண்ட் சார்ந்த ரீதியிலையும் நீங்க பொருள் எடுக்கிற இடமும் கொடுக்கிற இடமும் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பெரிய லெவல் ஒரு குரோத்தை சந்திக்க போறீங்க. அதுவும் இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகளும் முடிவுகளும் அதை சார்ந்த பேச்சுவார்த்தைகளும் நடத்துனீங்கன்னா பெரிய லெவல்ல மாற்றங்கள் பிறக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இன்னும் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாளா இருந்த அந்த தொந்தரவுகளும் குடைச்சல்களும் நீங்கிறதுக்கு உண்டான நேரமா இருக்க போகுது. நீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும் நினைச்சவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்சஸ் அடைவீங்க. அடுத்தது உண்மையை சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் பல பேர் காரணமே இல்லாம வேலை இழந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. நீங்க இப்போ முயற்சி எடுத்து இந்த நேரத்துல கமிட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், வேலை கிளிக் ஆயிடும். கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணலாம். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சென்று பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பெரிய லெவல்ல இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிறது இல்லாம நீங்க அந்த இடத்துல இருந்து உயர்தர நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இங்க இருந்தே ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வேலைகள் வெளிநாடு வரைக்கும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடையவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். குறிப்பா கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க. டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். குறிப்பா ரியல் எஸ்டேட் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு டோட்டலா டவுன் ஆயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே என்ன பண்றதுன்னே தெரியலன்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஒரு லெவலுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு சடனா ஒன்று ரெண்டு கை கொடுத்து ஒரு ரிலீஃப்னஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, நானாச்சேன்னு சொல்றதோ, இல்லை நான் முன்னாடி நின்னு எல்லாத்தையும் செய்யறேன்னு நினைச்சு இறங்குறீங்கன்னா சற்று யோசிச்சு நிதானமா சிந்திச்சு செயல்பட்டு இறங்கி செயல்படுங்க. அது ரொம்ப அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனத்துடன் இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களும் அவர்களது வாழ்க்கையில் இருக்கிற நிம்மதியினால சில பாதிப்புகளும் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமே, இது எப்படி சரி பண்றது, இது எப்படி நாம் இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுன்ற குழப்பங்கள் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பா இந்த நேரத்துல இறங்கி அதை சார்ந்த பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வந்துருவீங்க. உங்க முயற்சிகளால ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா உங்க வாழ்க்கைக்கு உருவாக்கிடுவீங்க. மேலும் கொடுத்த பணம் கை வந்து சேரும். வாங்கின இடத்துல கட்டணும், பட் அதற்குரிய பணம் கேட்டிருக்கிறேன், கைக்கு இன்னும் வரல, வந்துட்டா பரவாயில்ல, வரப்போகுதோ இல்லையோன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு டேலி பண்ணி அது எல்லாத்தையும் சரி பண்ணி அழகா வெளியில கொண்டு வந்துருவீங்க. மெயினா மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. நரம்பு, எலும்பு, ஜவ்வு, அது குறிப்பா இந்த ஜாயிண்ட் சார்ந்த ரீதியில தான், அதுவும் கழுத்து சம்பந்தப்பட்ட ரீதியில நிறைய பிரச்சனைகளும், பிளஸ் பேக் அந்த டிஸ்க்கு, அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு சார்ந்து சிலருக்கு முட்டி வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வர முடியுமாட்டு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. பட் அது எதுவுமே உங்களுக்கு கை கொடுத்துருந்துருக்காது. அப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் சிலருக்கு அது தானாகவே நிவர்த்தி ஆயிடும். சிலருக்கு அதற்குண்டான மருத்துவ ஆலோசனைகள் கிடைச்சு அதனால ரிலீஃப் ஆக போறீங்க. கண்டிப்பா சொல்றேன், ரொம்ப நாள் மன உளைச்சல், மனக்குழப்பங்கள் அப்படியே அழகா விலகி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கிற நேரமா உங்களுக்கு இது அமையும். கவலைகள் வேண்டியதில்லை. முழு முயற்சியில இறங்கி வெயிட்டா உங்களுடைய மூமெண்ட்டை, அதாவது சக்சஸ்ஃபுல் நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. குடும்பத்துல சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பூமி வாங்க, வீடு கட்ட, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, சுபகாரிய சுப நிகழ்ச்சிகளை உண்டாக்கி ரொம்ப மனநிறைவோட எதையும் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது.